கோவில்பட்டி அருகே கழுகுமலையில் தனியார் பள்ளி வாகனம் இருசக்கர வாகனத்தில் மோதி விபத்து. தந்தை சம்பவ இடத்திலேயே பலி, மகன் படுகாயமுடன் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக கோவில்பட்டி மருத்துவமனையில் அனுமதி. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கழுகுமலையிலிருந்து கோவில்பட்டி நோக்கி வந்த தனியார் பள்ளி வாகனம் முன்பு சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனத்தில் மோதி விபத்து. இதில் இருசக்கர வாகனத்தை ஒட்டி வந்த சிவகாசி மடதுப்பட்டி கிழக்கு தெருவை சேர்ந்த ஐயம்மாள் இருசக்கர வாகனத்தில் இருந்து தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தார். தொடர்ந்து பின்புறம் அமர்ந்து வந்த அவரது தந்தை சிவகாசி விஸ்வநத்தத்தை சேர்ந்த உத்தரப்பன் பள்ளத்தில் வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே பலியானார். சம்பவம் அறிந்து நாலாட்டின் புதூர் காவல் நிலைய போலீசார் விரைந்து வந்து உத்தரப்பனின் உடலை மீட்டு கோவில்பட்டி அரசு தலைமை மருத்துவமனையில் உடற்கூறு அறுவை சிகிச்சைக்காக அனுமதித்தனர். தொடர்ந்து 108 ஆம்புலன்ஸ் மூலம் ஐயம்மாளை மீட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதித்து முதலுதவி சிகிச்சை வழங்கி வருகின்றனர். இச்சம்பவம் குறித்து நாலாட்டின் புத்தூர் போலீசார் பள்ளி வாகன ஓட்டுநரை பிடித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.